தமிழின போராளி பழனி பாபான்னு ஒருத்தர் இருந்தார், சரிங்களா?
ம்.
அவர் வந்து ஜெயிலில் இருக்கும் பொழுது, சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது இந்த ஜெயிலர் அதிகாரிக்கு இந்த திருநீர் வர வச்சு காமிச்சது, பூக்கள் வர வச்சு காமிச்சது, அந்த சிறையில இருந்தே வெளியில வந்துடுறது. சிறை கதவு எப்படி இருக்கும், லாக் பண்ணி எப்போ எவ்வளோ அதுலேருந்தே வெளில வருவாராம் அந்த பழனி பாபாங்க.
ஆமா, இரும்புல இருக்கும்.
இவரை தெரியாதவங்க யாரும் கிடையாது. தமிழின போராளின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய வழக்குகளை சந்தித்தவர், மிகப்பெரிய போராட்டங்களை சந்தித்தவர். மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோட் டாக்ஸி இல்லாமல் கார் ஓட்டினவர். இந்த ரோட் டாக்ஸி யார் யாருக்கு இல்லைன்னு கேட்டிங்கன்னா, குடியரசுத் தலைவருக்கு இல்லை, கவர்னருக்கு இல்லை, அதுக்கு பிறகு பழனி பாபாவுக்கு இல்லை. கார் வாங்கினா ரோட் டாக்ஸி நீங்கள் கட்டி தான், ஆனால் ரோட் டாக்ஸே இல்லாமல் கார் ஓட்டினவர் பழனி பாபா.
ஆமா, கட்டணும்.
மிகப்பெரிய ஒரு போராளி அவர், தமிழின போராளி அவர். அவர் இந்த வேலையை செஞ்சு காமிச்சிருக்காரு. ஆனால் அவர் எந்த மதத்தை சேர்ந்தவர்னா இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர். அந்த ஜின்னுங்கிற ஒரு விஷயத்தை, இப்போ குரலி, Kuttisathan, கைகருப்பு, வேதாளம், ஜின்னு, தலைச்சம்புள்ள மண்டோடு, கையெலும்பு, இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவர் ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிருக்காரு.
ம், ம். ஜின்னு. ஆமா.
அதை கண்கூட பார்த்தவங்க, அதை உணர்ந்தவங்க, அதை அணிவிச்சவங்க இப்போ வலைத்தளங்களில் அதை காணொலியாக பேட்டியே விடுறாங்க.
புரியுது.
இருக்குது. இப்போ மாயாஜாலங்கள்லாம் இப்போ உண்மை தானே செஞ்சுருக்காங்கல்ல. இப்போ நான் சொன்னால் அதை ஏற்றுக்கிறதுக்கு அப்போ எதுவுமே ஜெயிச்சவங்க சொல்கிறதுக்கும் ஜெயிக்காமல் சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.